இந்த தோல்விக்கு காரணம் நான் இல்லைங்க, இதுதான் இந்த தோல்விக்கு காரணம். தோல்விக்கு பிறகு Hardik Pandya வெளிப்படையாக பேசியிருக்காரு. எங்கள் வெற்றிக்கே அவர் தான் காரணம்னு வெற்றிக்கு பிறகு கம்மிங்ஸ் பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச SRH vs Mumbai இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான மேட்ச்ல SRH அணி முதல்ல பேட்டிங் ஆடி 277 ஒரு ஹிஸ்டாரிக்கல் டார்கெட்டை மும்பைக்கு செட் பண்ணாங்க. பின்னர் கிளம்புறீங்க மும்பை அணி 20 ஓவர் முடியல 5 விக்கெட்ல பிறகு 246 ரன் அடிச்சதுனால 31 ரன் வித்தியாசத்தில் SRH அணி வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் Pat Cummins, இந்த பிட்ச் இன்னைக்கு முழுக்க முழுக்க பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. அதனால தான் இந்த மேட்ச்ல 500 ரன்களுக்கு மேல ரெண்டு அணியுமே சேர்த்து அடிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்ல ட்ரெவிஸ் ஹெட் அவர் யாருங்கிறத நிரூபிச்சிருக்கார். அபிஷேக் சர்மா இளம் வீரராக இருந்தாலும் இவ்வளவு பெரிய கிரௌடுக்கு எதிராக மும்பைக்கு எதிராக அதிரடி சரவடி காட்டியிருக்கார். மைதானத்தில் எங்க ரசிகர்களுடைய சத்தம் எங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்திருக்கு. இந்த போட்டியை பொறுத்தவரை மும்பை அணி எங்களை வீழ்த்த கிட்டக்க நெருங்கி வந்தாங்க. ஆனால் தொடக்கத்திலே ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் விக்கெட்டை எடுத்தது. கடைசி கட்டத்தில் நாங்கள் சிறப்பாக பந்து வீசினதுனால நாங்கள் இந்த மேட்சில் ஜெயிச்சிருக்கோம். இதே போல வெற்றியை தொடரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டார் Pat Cummins. அடுத்ததான் 23 பாலுக்கு 63 ரன் அடிச்சு சம்பவம் பண்ண அபிஷேக் சர்மாக்கு player of the match award கொடுத்தாங்க. அந்த அவார்டு வாங்கினதுக்கு பிறகு பேசிய அவர், இந்த போட்டியை பொறுத்தளவில் ட்ரெவிஸ் ஹெட் அதிரடியான ஒரு தொடக்கம் கொடுத்தார். அதற்கப்புறம் வந்த நானும் அதே அதிரடியை தொடரணும்னு நினைச்சேன். அதே போல நான் தொடக்கத்திலிருந்தே அதிரடியாக விளையாண்டேன். ட்ரெவிஸ் ஹெட் ஹென்ரி கிளாசனுடைய வெறித்தனமான ரசிகர்னா அவங்க கூட நான் இந்த ரெக்கார்டில் இணைகிறது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கு. SRH அணி என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் தொடக்கத்தில் விளாண்டாலும் சரி, மிடில் ஆர்டரில் விளாண்டாலும் சரி, ப்ரெஷரை என் மேலே போட்டுக்காம அணிக்கு என்ன தேவையோ அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து இதே போல் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார் அபிஷேக் சர்மா. அடுத்ததான் மோசமான தோல்விக்கு பிறகு பேசிய Hardik Pandya, இந்த போட்டியை நான் ரொம்பவே ரசித்து பார்த்தேன். இந்த பிச் முழுக்க முழுக்க பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு அணியும் சேர்ந்து 500 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்கோம். இந்த போட்டியை பொறுத்தவரை SRH பேட்ஸ்மேன்கள் பிச்சை கணிச்சு அதிரடியாக விளையாண்டாங்க. எங்கள் பவுலர்களை கதற விட்டுட்டாங்க. இந்த போட்டியை பொறுத்தவரையில் எங்கள் அணியை சேர்ந்த அறிமுக வீரர் மகாபா சிறப்பாக பந்து வீசினார். ஆனால் பீச் வந்து அவருக்கு சாதகமாக இல்லை. அவர் முதல் முதல்ல IPL விளையாடுறார். இவ்வளோ க்ரௌடுக்கு எதிராக அவர் இதுக்கு முன்னாடி விளையாண்டிருக்க மாட்டார். ஸோ அதனால தான் இந்த மேட்சில் அவர் சொதப்பிட்டார். அவர் மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கும். அவருக்கு பேக்கப்பாக நாங்கள் இருப்போம்னு Hardik Pandya சொன்னார். அடுத்ததாக இந்த மேட்சில் எதிரணி அதிக ரன் அடித்தாலும் நாங்கள் இந்த டார்கெட்டை அடிக்கணும்னு பிளான் பண்ணி தொடக்கத்திலிருந்து அதிரடியாக விளையாட ட்ரை பண்ணோம். எங்கள் அணியை சேர்ந்த ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், திலக் வர்மா சிறந்த முறையில் விளையாண்டாங்க. ஆனால் ஃபினிஷிங்கில் எங்களால் சிறப்பாக முடிக்க முடியலை. இந்த போட்டியில் நாங்கள் பந்து வீச்சில் ஒரு சில மாற்றங்கள் புதுசாக பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமல் நாங்கள் சொதப்பிட்டோம். எங்கள் அணியை சேர்ந்த இளம் வீரர்களுக்கு இது ஒரு நல்ல பாடமாக இருக்கும். எங்கள் அணியில் இளம் வீரர்கள் கொண்ட பந்து வீச்சு அட்டாக் இருக்கிறதுனால தான் இப்படி மோசமாக தோற்றுருக்கோம். ஆனால் இனி வரும் போட்டிகளை தோக்க மாட்டோம். இந்த போட்டியில் கிடைச்ச பாடத்தை வைத்து தவறுகளை திருத்தி கொண்டு அடுத்த மேட்சில் கம்பேக் ஆகும். SRH அணி போலவே நாங்களும் பேட்டிங் விளையாண்டுருக்கணும், பந்து வீசியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தால் நாங்கள் இந்த மேட்சை இன்னும் க்ளோஸாக போய் ஜெயிச்சிருக்கலாம். பந்து வீச்சில் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அடுத்த மேட்ச்சில் நாங்கள் திருத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி Hardik Pandya தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. இந்த போட்டியில் மும்பை அணி தோக்க Hardik Pandya தான் காரணம்னு மும்பை ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பும்ராக்கு பவர் பிளே ஓவர் கொடுக்காதது, அவரும் மக்காபாவும் பவர் பிளே ஓவர் போட்டது, இளம் வீரர்கள் கொண்ட பவுலிங் லைனப்பை தேர்வு செஞ்சதுன்னு Hardik Pandya கேப்டன்சியில் இந்த 2 போட்டியில் சொதப்பியிருக்காரு. அடுத்து வரக்கூடிய போட்டிகளில் Hardik Pandya தலைமையிலான மும்பை அணி ஜெயிக்கணும்னா அதனுடைய பந்து வீச்சு, பேட்டிங், ஃபீல்டிங் சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த போட்டியில் மும்பை அணி தோக்க ஹர்திக் பாண்டியாவுடைய மோசமான கேப்டன்சி தான் காரணமாக. Hardik Pandya பேட் கம்மின்ஸோடைய ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.